Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, ரஜினி சாரோடைய படங்கள்னாலே அது வசூலில் செம போடு போடும் பாக்ஸ் ஆஃபீஸில். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ நம்ம அதை கண்கூடாக பார்த்துன்னு இருக்கோம். பட் அந்த 80ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட படங்கள் எந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸை கலக்கிருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஸோ இப்போ ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. அந்த வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா முரட்டுக்காலை, ஸோ மனிதன், ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படின்றத பற்றி அந்த படத்தோடைய அந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து உட்காந்து பேசுகிறாங்க. ஒரு ஜஸ்ட்டு ஒரு இன்டர்வியூ மாரி இருக்குது. அந்த இடத்துல ஒருத்தர் சொல்கிறாரு, முரட்டுக்காலை படத்தோடைய அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்துட்டு எம்ஜிஆர் அவர்களை மிரண்டு போனார். இது வந்து சத்தியமான ஒரு உண்மை. ஏன்னா எங்கள் அப்பா தான் அந்த படத்தோடைய ப்ரொடியூசர், முரட்டுக்காலை படத்தோடைய ப்ரொடியூசர் எங்கள் அப்பா தான். அவரை கூட்டு எம்ஜிஆர் அவர்கள் கேட்டிருக்காரு, ஸோ என்னதான் கலெக்ஷன் வந்து அப்படின்னு கேட்கும்போது அந்த டைம்லேயே அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தேட்டரில் வந்து கூட்டம் கட்டுக்கணக்காம ஒரு காம்பவுண்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னாக்கா ஸ்க்ரீன் போட்டு படம் காட்டணும் நாங்கள். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்த படம் அது. செம போடு போட்டுச்சு. அப்போ அந்த வசூல் கணக்கெல்லாம் சொல்லும் போது 30 ரூபா டிக்கெட்டு, 40 ரூபா டிக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்போவே வந்து 400 ரூபா 500 ரூபாய்க்கெல்லாம் விற்றுருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு அப்போவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயங்கர கிரேசியாக இருந்திருக்காங்க மக்கள் அப்படின்றது புரியும். ஸோ இதை தாண்டி அந்த டைமில் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வசூல்லாம் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாரு. ஸோ நான்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்த்ததே இல்லை, என்னப்பா இந்த ஆள் இப்படி கலெக்ஷன் இருக்காரு பின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்களே சொன்னதாக அந்த படத்தோடைய தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னாக்கா முக்தாராவி சிறப்பு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து ஒரு பெரிய கிரேசியாக கொண்டு போனாங்க. ஏன்னா அந்த டைம்ல அந்த முரட்டுக்காலை படத்தில் வரக்கூடிய அந்த ட்ரெயின் ஃபைட் வந்து அந்த டைம்ல ஒரு செம்மையா பேசின ஒரு விஷயமா இருந்தது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. அதே போல ரஜினி சார் அந்த டைம்ல அவர் பண்ண விஷயங்கள் யாருமே இன்னைக்கு வரைக்கும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஸோ எம்ஜிஆரையும் கவர்ந்திருக்கு அவருடைய வசூல், அவருடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்லாம் எம்ஜிஆர் அவர்களும் ரொம்பவே விரும்பி கேட்பாரு. ஸோ எந்த அளவுக்கு அவருடைய சேலரி அந்த டைம்ல இருந்திருக்குன்றதுக்கும் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் முரட்டுக்காலை படம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பேக் படமா இருந்திருக்கு. அந்த படத்தோட ப்ரொடியூசராக இருக்கட்டும், அந்த படத்தோட டேரக்டராக இருக்கட்டும், ஒரு சரியான ஒரு மாஸ் படமா இருந்திருக்கு அந்த டைம்ல அப்படின்ற சொல்லிருக்காரு. அந்த வீடியோ போய் மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.